Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இப்போ நேற்றுலேருந்து நம்ம எம்பிபிஎஸ் தொடர்பான மெடிக்கல் அட்மிஷன் தொடர்பான நீதிமன்ற விசித்திர வழக்குகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ இதே மாதிரி கோர்ட்டுக்கு வந்த ஒரு எம்பிபிஎஸ் அட்மிஷன் தொடர்பான ஒரு வீடியோ போட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கோர்ட்டுக்கு வந்த எம்பிபிஎஸ் சேர்க்கை தொடர்பான ஒரு வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தம்ப்நெயில பார்த்தீங்கனாலே தெரியும், எம்பிபிஎஸ்க்கு இங்கிலீஷ் பாடம், இங்கிலீஷ் தகுதி என்பது கட்டாயம் இல்லை. இது வந்து கோர்ட் உத்தரவு. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஸ்க்ளைமரும் கொடுத்துடலாம். நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வீடியோ போடுறது இனி வரும் நாட்களில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ மட்டுமே. அது தவிர்த்து இந்த வழக்கில் தொடர்புடைய மாணவர்களையோ அல்லது பெற்றோர்களையோ யாரையும் புண்படுத்தவோ கட்டாயப்படுத்துவதோ இந்த வீடியோவினுடைய நோக்கம் அல்ல. சரிங்களா? அப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத முழுமையாக பார்த்துக்குங்க. இந்த வீடியோவிலிருந்து ஏதாவது உங்களுக்கு உபயோகமான ஒரு விஷயம் கிடைச்சிது அப்படின்னா இனி வரும் நாட்களில் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்காவது இது உபயோகப்படும் பட்சத்தில் அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக நீட் யூஜி அண்ட் பிஜி ரிலவெண்ட்டாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? NEET twenty twenty four application open ஆன டேட்லேருந்து அட்மிஷன் போடுற வரைக்குமான எல்லா கைடன்ஸும் எல்லா வழிகாட்டுதலையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஆல்ரெடி இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம study materials and question papers as per the revised சிலபஸில் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இப்போது அந்த கோர்ட்டு கேஸ் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு அந்த செய்தி. English not mandatory for M B B S high court. அதாவது இங்கிலீஷ் என்பது ஒரு கட்டாய பாடமில்லை. யாருக்கு? எம்பிபிஎஸ்க்கு. உயர்நீதிமன்ற உத்தரவு. சரி, இப்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த செய்தியினுடைய சுருக்கத்தை சொல்லிடலாம். இதில் யாருடைய பெயரையும் நம்ம வந்து குறிப்பிட போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த ஒரு மாணவி, ஓகேங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு வரைக்கும் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க. அதன் பிறகு இடம்பெயர்தல் காரணமாக, அதாவது மைக்ரேஷன் தொடர்பாக அவங்க எங்கே போகிறாங்க, லெவன்த்து டுவெல்த்துக்கு ஸ்ரீலங்கா போகிறாங்க. ஸ்ரீலங்காவில் சிபிஎஸ்சியில் சேர்ந்து படிக்கிறாங்க. அங்கே இலங்கையில் வந்து ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒரு கட்டாய பாடம் கிடையாது. அதனால் அவங்க வந்து அதுக்கு பதிலாக ஆப்ஷனல் லாங்குவேஜை எடுத்து லெவன்த்து டுவெல்த்தை முடிக்கிறாங்க சிபிஎஸ்சி போர்டில். இப்போ சிபிஎஸ்சி போர்டை முடிச்சுட்டு அதன் பிறகு திரும்பவும் இடம்பெயர்தல் காரணமாக சைனாக்கு போகிறாங்க. அங்கே சீனாவில் வந்து அவங்க சிச்சுவான் யூனிவர்சிட்டி, இந்த யூனிவர்சிட்டியில் எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு தெரியும், ஃபாரினில் எம்பிபிஎஸ் முடித்தோம் அப்படின்னா முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வர்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவில் வந்து நம்ம என்ன பண்ணணும், foreign medical graduate examination clear பண்ணணும். ஓகேங்களா? அயல்நாட்டில் மருத்துவம் படித்தவர்கள் ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமினேஷன் இந்த பேப்பரை கிளியர் பண்ணணும். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த குறிப்பிட்ட மாணவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்எம்சி அப்ரோச் பண்ணி அதுக்கான எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை கேட்குறாங்க. இப்போது என்எம்சி தரப்புலேருந்து எந்த மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் ஆங்கில பாடத்தை எடுத்து படித்தவர்கள் மட்டுமே என்ன பண்ண முடியும், எம்பிபிஎஸ்சில் சேர முடியும். இந்த மாணவருக்கு அந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு என்எம்சி வந்து இவங்களுடைய விண்ணப்பத்தை நிறுத்தி வைக்கிறாங்க. ஸோ இந்த மாணவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக நீதிமன்றத்தை அணுகிறாங்க. நீதிமன்றத்தை அணுகிட்டு எனக்கு இதற்கான நீதி வேண்டும் அப்படின்னு முறையிடுறாங்க. இப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீதிமன்றம் வந்து இந்த மாணவருடைய தீர்ப்பை ஒரு சீல்டு கவரில் வச்சுட்டு அதன் பிறகு இந்த மாணவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அந்த மாணவி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அயல்நாடுகளில் ஆங்கிலம் என்பது கட்டாய பாடம் இல்லை. இப்போ ஸ்ரீலங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் கட்டாய பாடம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறேன், இந்தியாவில் வந்து நான் சிபிஎஸ்சி போர்டில் தான் படிச்சிருக்கிறேன், அதனால் எனக்கு ஆங்கிலமும் தெரியும் அப்படின்னு முறையீடு செய்கிறாங்க. ஸோ இந்த மாணவரை நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா foreign medical graduate examination allow பண் எழுதுறக்கு அலோவ் பண்ணுறாங்க, அனுமதிக்கிறாங்க.
மீன்வைல் அவங்களுக்கான தீர்ப்பை வந்து ஒரு ஒட்டப்பட்ட உரையில், அதாவது சீல்டு கவரில் வச்சுட்டு அவங்க எழுதின அந்த எஃப்எம்ஜிஇ ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட்டையும் பார்க்குறாங்க. இப்போது ரிசல்ட்டில் அந்த மாணவி என்ன பண்ணுறாங்கன்னா ஒம்பது மதிப்பெண்ணுக்கு ஏழு புள்ளி அஞ்சு மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த நுழைவுத் தேர்வில் அவங்க வந்து seven point five out of nine for International English Language Testing System, இதில் இவங்க வந்து ஏழு புள்ளி அஞ்சு மதிப்பெண் ஒம்போதுக்கு எடுத்திருக்கிறாங்க அவுட் ஆஃப் நைன். இப்போது இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற மதிப்பெண் வந்து equivalent to eighty percent in class twelve of C B S E and ninety percent in state board அப்படின்னு நீதிமன்ற தரப்பில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த மதிப்பெண் அவங்க எடுத்த ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற மதிப்பெண் வந்து சிபிஎஸ்சிக்கு எயிட்டி பர்சன்ட் மதிப்பையும் அதே போ அதே போல் ஸ்டேட் போர்டுக்கு நைன்ட்டி பர்சன்ட் மதிப்பெண்ணுக்கு ஈக்குவல். அதனால் அவங்களும் இந்த குறிப்பிட்ட மாணவியும் என்ன பண்ணலாம், மற்ற மாணவர்களை போல் அவங்களுக்கான ப்ரொஃபஷனல் கோர்ஸை படிக்கிறதுலையோ இல்லை அது தொடர்பான வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வதிலோ எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்ட்டு நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துருச்சு. அந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டையும் இவங்களுக்கு வழங்க சொல்லி என்எம்சிக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விசித்திரமான வழக்கு, விசித்திரமான செய்திகள் ஏதாவது நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். அதனுடைய முழுமையான நோக்கம் என்ன அப்படின்னா, இதை போன்ற அனுபவங்கள் பிற்காலத்தில், அதாவது பின்வரும் நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கலாம், இருபத்தஞ்சாக இருக்கலாம், எப்போவாவது இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கோ பேரண்ட்ஸுக்கோ வியூவர்ஸுக்கோ சப்ஸ்கிரைபர்ஸுக்கோ தேவைப்படலாம். இல்லைன்னா அவங்கள சேர்ந்த நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்களுக்கு இந்த செய்தி தேவைப்படலாம். ஏன்னா இப்போது நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபாரினில் படிச்சுட்ருக்குறோம். இப்போ நாங்கள் நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு எந்த மாதிரியான தகுதிகளெல்லாம் தேவைப்படுது, எந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு அப்ராட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்போவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது உபயோகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம இந்த வீடியோவை போட்டிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மாடல் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸையும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸையும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.